மாடு வருவாங்க. Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வெள்ளையன் என்ற ஆனந்த நினைவாக கதிர்தேவர் அவரது கம்பீர காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் பாண்டியரி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட குருவித்துறை பவித்ர நினைவு வீரர்களா மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா இருந்திரிப்பட்டி கிராமம் கரந்தப்பட்டி மாராப்பட்டி கோனார்களம் ஊர் பொதுமக்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கோட்டநத்தாம்பட்டி வெள்ளையன் என்ற ஆனந்த நினைவாக கதிர் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
குருவித்துறை பவித்திர நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயானந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
கோனார் களத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலை சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பள்ளவிழி நோட்டமா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி வெள்ளையன் என்கின்ற ஆனந்த் நினைவாக
கதிர்தேவர் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
குருவித்துறை பவித்திர நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க புதுக்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு, கரந்தப்பட்டி மாரார்பட்டி கோணார்களம் ஆடுதுபாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
ஏழை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கரந்தப்பட்டி மாராப்பட்டி கோணார்களம் மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஐயன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு அண்ணாதுரை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களை வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணாதுரை அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி வெள்ளையன் என்கின்ற ஆனந்த் நினைவாக கதிர் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறையோடு வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வெள்ளையன் என்ற ஆனந்த நினைவாக கதிர் தேவர் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற குருவித்துறை பவித்திர நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டாமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா.
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி லோட்டஸ் எம் டி இளையராஜா அவரது சேவுக பெருமாள் கருமா காளையை மருத்துவ பரிசோதனைக்கு ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளை அடக்குவதற்கு திருச்சி மாவட்டம் அப்ளேஸ் நண்பர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. இந்த சுற்று முடிஞ்சோடனே மருத்துவ பரிசோதனைக்கு உள்ள வந்தோடனே யார் முதல்ல வரீங்களோ வெற்றி பெற்றால் அறிவிச்சு விட்டுருவேன். அப்ளே பாய்ஸ் திருச்சி, அப்ளே பாய்ஸ் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோடை எம் டி இளையராஜா அவர்கள் காலை கருமா காலை வாடி இரண்டாவது சுற்று சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடு வெற்றி பெற்றது அனௌன்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுங்க. எங்க எஸ்ஓபி அரசு வழிமுறைகள் பத்து நிமிஷம். அடுத்த அடுத்த மாடு விடுங்க. அடுத்த ரவுண்ட் விடுங்க.
என்னப்பா இது என்ன பேசி முடிக்கலையா?
டென் மினிட்ஸ் தான். ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம் தாங்க. ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம் தான். ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம் தான். ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம். உங்களுக்காக ஒரு கிரேஸ் டைம் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கு. மணி வந்து ஒன்பது ஆயிடுச்சு, ஒன்பது முப்பத்தஞ்சு வரைக்கும்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகிறது பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்று கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்று கொண்டிருக்கின்றார். காக்கி சட்டையிலே கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களையா புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா இருந்திரப்பட்டி கிராமம் கரந்தப்பட்டி மாராப்பட்டி கோணார்களம் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி திரு கேசவன் அவர்களையும் திருபுவனம்புதூர் திரு தரணி அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு பி எல் சண்முகத்தேவர் அவர்களை சண்முகத்தேவர் ராமர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு பி எல் சண்முகத்தேவர் காலை ராமர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இவ்விழாவிற்கு எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாகனேரி கேசவன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்ப சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு எம் டி லோட்டஸ் இளையராஜா அவரது கர்மா காலை கொண்டாட வாடிவாசல்கா திருச்சி.
அப்பாஸ் நண்பர்கள், அப்ளேஸ் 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 நண்பர்கள் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்பவனம்புதூர் அருமைக்குரிய அண்ணன் திரு வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் தரணிதரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கரந்தப்பட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வெள்ளையன் என்ற ஆனந்த் நினைவாக கதிர்த்தேவர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்ர நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்ர நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி
தம்பி உட்கார எந்திரிச்சோனா நேருக்கு நேரம் முட்டிக்கிறோம்னா எந்திரிச்சிடணும். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. ரொம்ப பிடிக்கிறோம்னு கவுத்துல பிடிச்சினா மாடு வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவேன். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க தம்பி. சீட்டி அடியுங்கள். தம்பி எந்திரிச்சா. சீட்டி அடியுங்கள்.
பெற்றது.
வீடியோ பார்த்து அறிவிச்சுக்கிறோம். எது என்ன அறிவிக்கலாம், சரியா?